நண்பர்கள் வணக்கம். தற்காலிக ஆசிரியர் நியமனம் சார்ந்த ஒரு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நான்கு மாதங்களுக்கு, அதாவது ஜனவரி முதல் ஏப்ரல் வரை ஒரு நான்கு மாதங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. அதுதான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சரிங்களா? நம்ம இந்த தகவலை பார்க்கலாம். கொரோனா காலத்தில் மாணவர்களிடையே ஏற்பட்ட கற்றல் இழப்பு மற்றும் இடைவெளியை சரி செய்வதாக தொடங்கப்பட்ட இல்லம் தேடி கல்வி திட்டம் மாவட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. இத்திட்டப் பணிகளை மேற்கொள்வதற்காக மாவட்ட அளவில் ஒரு ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர், ஒன்றிய அளவில் ஒரு ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் செயல்பட்டு வருகின்றனர். மாவட்ட ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வட்டார ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளரின் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் கற்றல் திறன் பாதிக்காத வகையில் அவர்கள் பணிபுரியும் பள்ளிகளில் தேவைப்படும் பட்சத்தில், சரிங்களா, இந்த ஒருங்கிணைப்பாளர், வட்டார ஒருங்கிணைப்பாளர் அவங்க பணிபுரிகின்ற பள்ளிகளில் தேவைப்படும் பட்சத்தில் நியமித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத ஒரு செய்தி வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வி, அதாவது அதாவது பள்ளி மேலாண்மை குழு மூலம் அதை வந்து நியமித்து கொள்ளலாம். அதெல்லாம் இல்லம் தேடி கல்வியில் பணிபுரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க சொல்லி இருக்குது, தகவல் இருக்குது. சரிங்களா? அதாவது இடைநிலை ஆசிரியருக்கு ஏழாயிரத்தி ஐநூறும், அதே போல் பட்டதாரி ஆசிரியருக்கு பத்தாயிரம் வீதம் மதிப்பூதியம், சரிங்களா, மதிப்பூதியம் வழங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். ஆசிரியர் நியமனம் சார்ந்த அடுத்தது தகவல் வரும்போது உங்களுக்கு வந்து உடனடியாக தெரிவிக்கப்படும். சரிங்களா? இது வந்து தற்காலிக ஆசிரியர் நியமனம் சார்ந்த ஒரு புதிய செய்தி. இது வந்து நான்கு மாதங்களுக்கு மட்டும், ஏப்ரல் வரைக்கும் மட்டும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. டிஇடி பேப்பர் டூ பற்றி அறிவிப்பு இன்னும் வரவில்லை. வந்த உடனே இந்த தேர்வர்களுக்கு, விண்ணப்பித்தவர்களுக்கு உடனடியாக தகவல் வந்து தெரிவிக்கப்படும். அதே போல் சிலபஸ் என்ன அப்படிங்கிறது புதிய ப அதாவது ஆசிரியர் நியமனம் சார்ந்து சிலபஸ் என்னங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. அல்லது அப்படியே புதிய ஏதாவது அரசாணை பிறப்பித்து அப்படியே நியமிக்க போகிறாங்களாங்கிறது தெரில. அதுவும் விரைவில் வந்துடும் அப்படிங்கிற எதிர்பார்க்கலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.